ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரியான அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரியான ஸ்கீம் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் post office போயிருந்தப்ப அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டும் போய் கொஞ்சம் வந்து ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் எல்லாமே. எல்லாம் பைக்கில் இருந்து காமிக்கும் போது உங்களுக்கு தெரியல, அதனால் எல்லாத்தையும் வந்து கொட்டி வச்சுருக்கேன். இந்த ப்ரக்கோலி வந்து இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். வாங்கி இது நான் காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஆனால் இது வந்து காலிஃப்ளவரில் இருக்க வந்து டேஸ்ட் இல்லை, சும்மா ஒரு மண் மாதிரி தான் இருக்குது. அதனால நான் இதை வந்து சமைச்சி சமைச்சு வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் நான் எப்படி இந்த ப்ரக்கோலி செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த கா ப்ரக்கோலியோட டேஸ்ட் வந்து எனக்கு வந்து பிடிக்கல. அதனால தான் நானே இன்னும் வந்து வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணல. ஆனால் இதில் வந்து சும்மா எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் மண் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. காலிஃப்ளவரில் வந்து கொஞ்சம் ஒரு டேஸ்ட் இருக்கும், காலிஃப்ளவர் வாசனை வரும். இதில் வந்து எனக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் தெரியல. அதனால தான் நான் வந்து வந்து உங்கள் கூட வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணல. இது வந்து எல்லா பொருட்களையும் அப்படியே வந்து நான் சைடில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காய். இது வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து உங்கள் கூட ஒரு தடவை வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷார்ட்ஸை பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நானூறு கிராம் இருந்தது. இந்த பெரிய கத்திரிக்காய் நானூறு கிராமுக்கே பதினாறு ரூபாய் ரேட் போட்டிருந்தாங்க. ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபாய் அந்த பெரிய கத்திரிக்காய். இப்போ இந்த மாதிரி எல்லா ஐட்டமையும் எடுத்து நான் இந்த பக்கம் வச்சிட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்காக துணி மடித்து கொடுத்துட்ருந்தா. அவள் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பா. அவளும் டிவி பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. நானும் சைட் பை சைடு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க, நான் போஸ்ட் ஆஃபீஸில் போய் நான் சேவிங்ஸ் ஸ்கீமை பற்றி என்னென்ன கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ சமாஜன யோஜனா திட்டத்தை பற்றி தான் வந்து எங்ககிட்ட வர போஸ்ட்மேன் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் வர போஸ்ட்மேனை. அதனால அதை பற்றி தான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அதில் சேரலாம் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே கன்னடத்தில் இருந்தது. அதனால் எனக்கும் படிக்க தெரியாது. ஹஸ்பண்ட்டை கேட்டேன், அவங்க வந்து எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க. இந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எல்லாத்தையும் மந்த்லி மந்த்லி என்ன கட்டலாம், இல்லை ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிற மாதிரி எவ்வளோ கட்டினா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து இந்த ஃபோட்டோவில் இது வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒன்று ஃபஸ்ட்டு வந்து சீனியர் சிட்டிசனுக்கு அது வந்து ஒரு தடவை தான் வந்து கட்ட முடியும். அது வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த மாதிரி வைக்க முடியும். எங்களுக்கு வந்து மொத்தமாக கட்டுற மாதிரி ஐடியா இல்லை அப்படிங்கிறதுனால மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி தான் நாங்கள் ஐடியாவில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால அது என்னென்னு மட்டும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வேறு எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்லிப் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இதில் பார்த்து நீங்கள் படித்து இந்த ஃபோட்டோவை கூட கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கட்டினா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்க, மொத்த அமௌண்ட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், எத்தனை வருஷம் கழித்து இந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாத்துலேயுமே இதில் வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கு. மூ மந்த்லி மந்த்லி வந்து கட்டுற மாதிரியான அமௌண்ட், மந்த்லி மந்த்லி அமௌண்ட் கட்டுற மாதிரியான ஸ்கீம் வந்து மூணு தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஆர்டி, இன்னொன்று பிபிஎஃப், இன்னொன்று செல்வமகள் சேமிப்பு திட்டம். செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து இங்கே வந்து சுகன்யா சம்ருத்தி யோஜனா அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இதில் வேறு எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. பிபிஎஃப்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு. இந்த சுகன்யா சம்ருத்தி யோஜனா திட்டம், அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் கட்ட முடியும். அதுவும் பத்து வயசு கீழே, பத்து வயசுக்குள்ளே இருக்க பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. பத்து வயசுக்கு மேலே இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து சுகன்யா சம்ருத்தி யோஜனா, அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு தோணுச்சு பிபிஎஃப்பும் ஆர்டியும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஆர்டி போட்டால் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு தடவை சேவிங்ஸ் ஸ்கீம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓ பிபிஎஃப்ஓ எது வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சேவிங் ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணால் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுற மாதிரியே தான் இங்கேயும் ஏடிஎம் கார்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஏடிஎம் கார்டு நம்ம வாங்குறதா இருந்தால் ஒரு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா அதுக்கு உண்டான அமௌண்ட் வந்து ஏடிஎம் கார்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமௌண்ட் வந்து பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ஏடிஎம் கார்டு வேண்டாம் அப்படின்னாலும் செக்காக கூட வாங்கிக்கலாம். செக்குக்கு வந்து எதுவும் வந்து நம்ம வந்து பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து நார்மலாக சாதாரண மனுஷர்கள் யாரும் வந்து செக் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால நம்ம ஏடிஎம் கார்டு தான் வாங்க போகிறோம். ஆனால் ஏடிஎம் கார்டுக்கு ஒரு வருஷத்துக்கு நூற்றம்பது ரூபா வந்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆர்டி பிபிஎஃப் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆர்டி ஒரு தடவை சேவிங்ஸ் ஸ்கீம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆர்டி கட்டுறதா இருந்தால் எத்தனை பேர், மூணு பேர் ரெண்டு பேர் அந்த மாதிரி கூட அதில் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆர்டிக்கு வந்து பேங்க்கை விட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இங்கே வந்து கம்மி போஸ்ட் ஆஃபீஸில். ஆனால் அஞ்சு வருஷம் வந்து கட்டணும். அது அப்பப்போ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஆர்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். கவர்மெண்ட்டில் எப்போல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாற்றுறாங்களோ அப்போல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிபிஎஃப் இது வந்து யார் வேணாலும் கட்டலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கட்டலாம். ஆனால் இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதே அமௌண்ட்டை வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து கட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு தடவை ஆயிரரூபா கட்டிட்டு, ஒரு தடவை ரெண்டாயிரரூபா கட்டிட்டு, ஒரு தடவை மூணாயிரரூபா அந்த மாதிரி கூட கட்டிக்கலாம் ஒரு வருஷத்துக்குள்ளே. ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த ஏப்ரலில் போட்டிங்கன்னா அடுத்த ஏப்ரலுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அமௌண்ட்டு மட்டும்தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு எதுக்காவது திடீர்னு பணம் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடச்சது, ஒரு பத்தாயிரரூபா கிடச்சதுன்னா அதை கூட நீங்கள் வந்து அதில் வந்து போட்டு வைக்கலாம்.
ஆனால் ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வந்து அந்த அதில் வந்து அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து கட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து வந்து சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு வருஷத்து வரைக்கும் கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்மளுக்கே ஞாபகம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு கூட நம்மளுக்கு தெரியாது. குழந்தைங்களும் அதுக்குள்ளே வளர்ந்துருவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்து வைக்கணும். குழந்தைங்க இப்போ தான் ரொம்ப சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க இருந்தால் அந்த மாதிரி குழந்தைங்க இருந்தால் வேணால் நம்ம பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை சுகன்யா சம்ருத்தி செல்வ மகள் சேமிப்பு திட்டமும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து சேவிங்ஸ் ஸ்கீமை வந்து பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.